சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனம். இதுவரை நாம் இருபத்தைந்து வசனங்களுக்கு நாம் நாம் அறிந்த வகையிலே சில விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். இருபத்தி ஆறாவது வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு எடுத்துக்காட்டை, ஒரு உவமையை சொல்லுகின்றான். என்ன சொல்றான் பாருங்க.
إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين.
அல்லாஹ் கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ ஊமை காட்ட ஊமை காட்ட வெட்கப்பட மாட்டான். அதலால் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இது தம் இறைவனிடமிருந்து வந்துள்ளது சத்தியமே என்று தெரிந்து கொள்வார்கள். ஆனால் இறையை மறுத்து விட்டவர்களோ இந்த அற்பமான உவமையின் மூலம் அல்லாஹ் என்ன பெரிதாக நாடிவிட்டான் என்று கூறுவார்கள். இதன் மூலம் பலரை அவன் வழிதவரச் செய்கின்றான், மேலும் பலரை நேர்வழி பெறச் செய்கின்றான். ஆனால் உண்மையை உணர மறுக்கும் பாவிகளை தவிர வேறு யாரையும் இதன் மூலம் அவன் வழிதர வழிதவரச் செய்வதில்லை என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இருபத்தி ஆறாவது வசனத்திலே, சூரத்துல் பக்ராவுடைய இருபத்தி ஆறாவது வசனத்திலே இப்படி சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த வசனத்திற்கு முன்னால் ஏற்கனவே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகர்களுக்கு ஒரு ரெண்டு எடுத்துக்காட்ட சொன்னான். ரெண்டு எடுத்துக்காட்டு அநேகமா நமக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு சொன்னா, நெருப்பை மூட்டியவன், கடுமையான இருள், இருளுக்குள்ள அவன் இருக்கிறான், பாதை தெரியல. இப்ப நெருப்பை மூட்டினான். நெருப்பை மூட்டி அவன் பாதையை பார்த்த மாத்திரத்திலே நெருப்பு அணைந்து போனது. அந்த நெருப்பு அணைஞ்சிட்டா எப்படி இருக்குமோ? இப்ப நம்ம திடீர்னு ஒரு பவர் கட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுவரை வெளிச்சத்தில் இருந்த அந்த கண், அந்த கண் பார்வை திடீரென எல்லா விளக்குகளும் அணைந்து போய் இருள் சூழுகிற பொழுது கடுமையான இருளாக இருக்கும். பார்வைக்கு எதுவுமே தெரியாது, பார்வைக்கு எந்த விஷயமும் தெரியாது. நம்ம எல்லாமே நம்ம நம்ம அனுபவிக்கிற ஒரு செய்தி. அதைத்தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இருள் வெளிச்சம் வருகிறது, நெருப்பு மூட்டுவதன் மூலமாக வெளிச்சம் வந்தது, வந்த வெளிச்சம் திடீரென அணைந்து போனது. இப்பொழுது அவருடைய நிலை என்னவாக இருக்குமோ அதுபோன்று நயவஞ்சகர்களின் நிலை ஒத்திருக்கிறது என்று ஒரு ஓமையை சொன்னான். அதே போன்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு ஓமையை சொன்னான். என்ன ஓமைன்னு சொன்னா, கடுமையான இடி, கடுமையான மின்னல், காரிருள் சூழ்ந்திருக்கிற நேரம், மழை பொழிவோ அதிக கனமழை, மிக கனமழை. அந்த நேரத்திலே ஒருவன் மாட்டிக்கொண்டான் என்று சொன்னால் அவனுடைய நிலை என்னவாக இருக்குமோ அந்த நிலைக்கு ஒத்து போன அந்த அந்த நிலை அந்த நிலைக்கு ஒத்து போகக்கூடியவர்கள் தான் நயவஞ்சகர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அதான் என்ன சொன்ன சொன்னா ரெண்டு விதமான ஊமையை சொன்னான். ஏன் ரெண்டை சொன்னாங்கிறத நாம ஏற்கனவே அந்த ஆயத்தை சொல்லும் போது நம்ம அந்த செய்தியை சொல்லியிருக்கோம். நம்ம அதைத்தான் இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தை சொன்ன உடனே அல்லாஹ் ஓமை சொல்றானா, என்ன பெரிய ஓமை, என்ன பெரிய ஊமை சொல்றான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த நயவஞ்சகர்களும் இறை மறுப்பாளர்களும் குர்ஆன்ல இதெல்லாம் பெரிய ஓமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான், இதை வந்து முகமது எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா எது எதிரான கருத்தை வெளியிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அல்லாஹ் சொல்றான், மீண்டும் அல்லாஹ் வந்து வெட்கப்பட மாட்டான். படைச்சதே அவன் தானே, ஒவ்வொன்றையும் படைக்கிறது அவன் தான். இடியை உரு உருவாக்குபவன் அவன் தான், நெருப்பை உருவாக்குபவன் அவன் தான், அதிலிருந்து வெளிச்சத்தை கொடுப்பவன் அவன் தான், மழை மேகங்களிலிருந்து மழையை பொழிவிக்குபவன் அவன் தான். எல்லாமே அவனாக இருக்கிற பொழுது ஒரு ஓமையை சொல்லுவதற்கு அவனுக்கென்ன வெட்கம் வேண்டி கிடக்கிறது? நீங்க என்னமோ சாதாரணமா சொல்றீங்க, ஏளனமா பேசுறீங்க. சொல்ல சொல்றான், அதான் இன்னல்லாஹ லா யஸ்தஹீ ஐ யதுரிவ மஸலம் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா.
கொசுவை கூட அல்லாஹ் நான் கொசுவை கூட உதாரணமா சொல்றதுக்கு அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான். அல்லது கொசுவை விட ஒரு தாழ்ந்தது ஒன்று இருக்கும்னு சொன்னா அதை கூட சொல்லுவதற்கு அல்லாஹ் ஓமையாக சொல்லுவதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுவதற்கு அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான். லா யஸ்தஹி, அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த நயவஞ்சகர்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் அல்லாஹ் இந்த வசனசரான அந்த செய்தியை சொல்லிட்டு, இப்படி ஓமை சொல்லுவது இருக்கிறதே, ஓமைகளை சொல்லுவது இருக்கிறதே, ஃபஅம்மல்லதீன ஆமனு ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம், இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்திருக்கிறது, இது சத்தியம் இருக்கும். அது எந்த ஓமையை சொன்னாலும் எவ்வளவு அற்பமான ஒன்றை சொன்னாலும் அதையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான். படைச்ச அவனுக்கு தெரியும் அதுல என்ன மதிப்பு இருக்கு அப்படிங்கிறது. எனவே அல்லாஹ் அதுல ஓமையை சொல்லுகிறான் என்று சொன்னால் அதிலே நிச்சயமாக ஒரு படிப்பினை இருக்கிறது என்பதை இறை நம்பிக்கையாளர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அதையும் அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அம்மல்லதீன கஃபரு, ஆனால் நிராகரிப்பாளர்களோ இறையை நிராகரிக்கக்கூடியவர்களோ, ஃபயகுலூன மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலா, இந்த ஓமையின் மூலமாக இந்த எடுத்துக்காட்டின் மூலமாக அல்லாஹ் என்ன பெருசா நாடிட்டான், என்னத்தை சொல்ல போறான் என்று ஏளனம் பேசுவார்கள் என்றும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலாவே சொல்லி தந்துட்டு சொல்றான். இப்படி ஏளனம் பேசுவதினால் யுதில்லு பிஹி கதீரா வயஹ்தி பிஹி கதீரா, ஏளனம் பேசக்கூடியவர்களை அல்லாஹ் வழி தவறச் செய்ய விட்டு விடுகின்றான், அதை எடுத்துக்கொண்டவர்களை அல்லாஹ் நேர்வழியிலே செலுத்துகிறான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லிட்டு ஒமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன், பெரும்பாவம் செய்யக்கூடியவர்களை தவிர, இறை நிராகரிப்பவர்களை தவிர, உண்மையை உணரக்கூடியவர்களை தவிர வேறு யாரையும் இந்த இது போன்ற உதாரணங்களின் மூலமாக அல்லாஹ் வழிதவரச் செய்வதில்லை என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதற்கான பிரதிபலனை என்ன பிரதிபலன் ஏடு ஏற்படுகிறது என்பதையும் அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்த்தோம். இன்னொரு விளக்கம் இதுல முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இணை வைப்பாளர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் எழுபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் ஈ இருக்கு பார்த்தீங்களா, ஈ ஈய உதாரணமா சொல்லுவான். அது ஒரு அது ஒரு பெரிய நிகழ்வு, நம்ம சுருக்கமா வந்துருவோம். அல்லாஹ் அந்த ஈய சொல்லுவான், அதுக்கு கூட அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான். அதே போன்று இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல என்ன செய்யறான்னு சொன்னா சிலந்தி வலை இருக்கு பார்த்தீங்களா, அன்கபூத் அப்படிங்கிற அத்தியாயம், அதுக்கு ஒரு அத்தியாயமே இருக்கு, அல் அன்கபூத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலந்தி வலை என்ன செய்வான்னு சொன்னா வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இருபத்தி ஒன்பதாவது வசனம் நாற்பத்தி ஒன்னு இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்னாவது வசனத்துல சிலந்தி வலையை என்ன செய்வான்னு சொன்னா ஒரு உதாரணமா சொல்லுவான். அதுல நிறைய படிப்பினைகள் இருக்கு, அது நிறைய படிப்பினைகள் இருக்கு. இப்படி அல்லாஹ் ஓமைகளை சொல்வதன் மூலமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு நல்ல படிப்பினையும் இறை மறுப்பாளர்களுக்கு கேடும் இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்தை அல்லாஹ் முடிச்சிட்டு அந்த கேடுக்குரியவர்கள் யார் என்பதை அடுத்த வசனத்திலே சொல்லித் தருகிறான். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு முழுமையான நம்பிக்கையை கொடுத்து வல்ல ரஹ்மானுடைய வசனங்களின் மூலமாக நேர்வழி கிடைக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.